சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற தேட்டர் கெப்பாசிட்டி இவ்வளவு தான். குமாரா அந்த Producer கிட்டத்தட்ட 700 கோடி அப்படி இப்படின்லாம் அந்த லியோவுக்கு கணக்கு அப்படி தானே கொடுத்தாங்க.
ம். Producer. ம்.
வச்சு படம் பண்ண விஜயையும் சந்தோஷப்படுத்தணும்.
ம்.
விஜயை சந்தோஷப்படுத்துறது எப்படின்னா, இத்தனாயிரம் கோடிக்கு ஹாலிவுட்டுக்காரங்க இருக்கான்ல, அவனுங்க கூட இப்படியெல்லாம் கிடையாதுங்க. அந்த ஹரிச்சந்திரன் வந்து இது ப்ரொடியூசர் ஆகிட்டான்னா கண்டிப்பாக அவனும் போய் பேசுவான்.
ஓ.
உங்களுக்கு ப்ரொடியூசர்னு வந்தால் போய் பேசியே ஆகணும்.
ம். ஆ.
அதாவது நான் நஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்த மூமெண்ட்டுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
ம்.
நான் இந்த படத்தில் நஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னா, இப்போ நான் விஜய் வச்சு படம் பண்ணேன் அப்படின்னா அடுத்தாப்புல எனக்கு ரஜினிகாந்த் டேட்டு கொடுப்பாரா? காசு இல்லாதவனுக்கு எவங்க டேட்டு கொடுப்பான்?
ம்.
ஒருத்தன் ஏன் இந்த பொய்யை சொல்கிறான்னா, அந்த பொய்க்கு பின்னால் அவ்வளவு அவ்வளவு நம்பகத்தன்மையான விஷயம் நடக்க வைக்கணும். பொய்யெல்லாம் அவன் சொன்னாதான் அடுத்தாப்புல ஒரு ஹீரோ டேட்டு கொடுப்பான், அடுத்தாப்புல ஒரு ஃபினான்சியர் இது ஃபினான்ஸ் கொடுப்பான். உட்காந்து பேசுகிறப்ப, தலைவா உங்களுக்கு வந்து 300 கோடி ரூபா சம்பளம்னு பேசியிருக்கேன் தலைவா, வெளியில் யார் கேட்டாலும் சொல்லுங்கள் தலைவா, 300 கோடி ரூபா நான் சம்பளம் வாங்கியிருந்தேன்னா நீ மக்களுக்கு என்னெல்லாம் நொட்டியிருக்கணும்?
ம். சொல்லுங்க. ம். ம்.
நீ இது வரைக்கும் ஏதாவது நொட்டியிருக்கியா? ஒரு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி அவனுக்கு ஒர்க் அவுட் ஆகலைங்க, அந்த பட்ஜெட் வரலங்க.
அப்ப இவருக்கு எப்படி வந்து?
அப்போ இவங்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் பண்ணி என்ன இவங்க எங்கேருந்து கலெக்ட் பண்ணாங்க?
ம்.
டே தேட்டரே இங்கே இல்லைடா, ஆனால் இவங்க இப்படி கலெக்ஷன் காட்டுறானுங்களாடா அப்படின்னு. ஒரு படம் எடுக்கிறதுக்கும் செலவு பெருசாக கிடையாது இப்போல்லாம்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் nandhavanam nandhakumar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், லியோ பட ப்ரொடியூசர் வந்து வருமான வரி தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இதில் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அந்த வருமான வரி தாக்கல் செய்யும்பொழுது என்னன்னா, அந்த லியோ படம் எந்த அளவுக்கு வசூல் வந்ததுன்னு சொல்லி விஜயோட ரசிகர்கள்லாம் எந்த அளவுக்கு மாத்தட்டிக்கிட்டாங்களோ இன்னைக்கு அதெல்லாமே புஷ்ஷாக போயிருக்கு. என்னன்னா, ஒரே நாள்லேயே 160 கோடி கிட்ட வசூல் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதெல்லாமே இன்னைக்கு பொய் என்று இவர் வருமான வரி தாக்கல் செய்யும்போது நிரூபணம் ஆயிருக்கு. ஏன் இப்படி நம்ம செய்யணும்? ஒரு ஹீரோ இப்படிலாம் நம்மளை முன்னிலைப்படுத்திக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி செயல்லாம் செய்வாங்களா?
அதாவது இதில் வந்து ஒரு விஷயம், ஒரு பிஸ்னஸ் அப்படின்னாவே இங்கே வந்து நேர்மையான ஒரு பிஸ்னஸ் எங்கேயுமே பண்ண முடியாது.
ம்.
ஆமாம், புரியுதுங்களா?
அதுவும் குறிப்பாக சினிமாலன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், குறிப்பாக சினிமாவில் உங்களுக்கு நேர்மையான ஒரு பிஸ்னஸ்ஸுங்கிறது ஒரு காலத்துலேயும் உங்களால் பண்ணவே முடியாது.
ம்.
ஆமாம், நீங்கள் வந்து நீங்கள் பணக்காரன் பணம் சம்பாரித்தவன் தன்னை ஏழைங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாவே அடுத்தவன் கடன் கொடுக்க மாட்டான்.
ம்.
பணம் சம்பாரித்தவன் பணக்காரனோட வேஷம் போட்டுக்கிட்டே இருக்கணும். பணம் சம்பாதிக்கிறதுக்கும் கஷ்டம்தான் இல்லை, பணம் சம்பாரித்து முடிச்சதுக்கப்புறம் அதை சஸ்டைன் பண்ணுறது இருக்க, திடீர்னு எதுனையாவது ஆர்வ கோளாறுல நம்ம போய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி விட்டுருவாங்க. சில நேரத்தில் பெண்கள்கிட்ட இன்வெஸ்ட் பண்ணி கூட விட்டுருவாங்க. புரியுதுங்களா? ஏதோ ஒரு ரூட்டில் வந்தது போயிடும்.
ம். ம்.
ஆனால் வந்தது போகலைங்கிறது மாதிரியே நடிக்கணும் அப்படின்னு நான் ஆரம்ப காலத்துலேருந்தே சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற தேட்டர் கெப்பாசிட்டி இவ்வளவு தான்.
ம்.
அத்தனை பேரும் போய் முத நாள் போய் அத்தனை பேரும் உள்ளார உட்காந்து படம் பார்க்குறதுக்கு இவனுங்க போகிறது கிடையாது. ரெண்டாவது சீரியஸாக சொல்ல போனால் இப்போல்லாம் எவங்கிட்டையும் காசும் கிடையாது.
ம்.
இவங்க நினச்சிட்றாங்க எல்லாரும் காசை வச்சுக்கிட்டு படம் பார்க்குறது மட்டுமே வேலையாக இருந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்படியெல்லாம் கூட படம் பார்த்தா கூட இவ்வளோ வசூல் நடக்காது.
ஓகே.
இப்போ லலித் குமாரா அந்த Producer கிட்டத்தட்ட 700 கோடி அப்படி இப்படின்லாம் அந்த லியோவுக்கு கணக்கு அப்படி தானே கொடுத்தாங்க.
ம். Producer. ம்.
கடைசியில் வந்து தேட்ரிக்கல்லாம் இவ்வளோ இல்லை, இந்திய ரைட்ஸ்லாம் இவ்வளோ இல்லை, நாங்கள் வந்து ஃபாரின் ரைட்ஸும் சேட்டலைட்டு எஃப்எம்எஸ் இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் நாங்கள் வந்து இவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னா, அப்போ அதெல்லாம் வாங்கினவன் இருக்கானே அவன்லாம் என்ன பைத்தியக்காரனா? புரியல.
ம்.
இவனுங்க வந்து எந்த கணக்கில் என்னென்னா, அவன் இப்போ எப்படி நடக்குதுன்னா, விஜய் வச்சு படம் பண்ண விஜயையும் சந்தோஷப்படுத்தணும்.
ம்.
விஜயை சந்தோஷப்படுத்துறது எப்படின்னா, இத்தனாயிரம் கோடிக்கு ஹாலிவுட்டுக்காரங்க இருக்கான்ல, அவனுங்க கூட இப்படியெல்லாம் கிடையாதுங்க. உள்ளார போய் உட்காந்து பார்த்தா அவங்களோட வசூல் கூட இப்படியெல்லாம் கிடையாது.
கிடையாது.
இவனுங்க வார்த்தைக்கு வார்த்தை பொய் மயிறு சொல்லிக்கிட்டு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே என்னென்னா, ஹரிச்சந்திரன் ஒரு உண்டு தெரியுமா, இந்த உலகத்தில் பொய் சொல்லாத ஒருத்தன் அப்படிம்பாங்க.
ம்.
எந்த சூழ்நிலையும் பொய்யே பேச மாட்டான் அப்படின்னு. ஆனால் அந்த ஹரிச்சந்திரன் வந்து இது ப்ரொடியூசர் ஆகிட்டான்னா கண்டிப்பாக அவனும் பொய் பேசுவான்.
ஓ! அப்ப எல்லா ப்ரொடியூசருங்களும் இந்த மாரி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குமா?
அந்த எல்லா ப்ரொடியூசரும் இல்லை, எல்லா ப்ரொடியூசருமே பொய் தான் பேசுகிறான்.
ஓகே.
அதான் உண்மை. இங்கே வந்து
ஏன் இப்படி பண்ணணும்?
இல்லைங்க, ரெண்டு விஷயங்க இங்கே.
ம்.
அதாவது உங்களுக்கு ப்ரொடியூசர்னு வந்தால் பொய் பேசியே ஆகணும், இது ரூல், சினிமா ரூல்.
ம். ஆ. ம்.
இல்லை நான் உண்மை தான் பேசுவேன் அப்படின்னா உண்மை பேசுன எத்தனை ப்ரொடியூசர் நீங்கள் வாழ்ந்துருக்கீங்க? அப்போ இருக்கிற ப்ரொடியூசர் தான் பொய் சொல்லி தான் வாழ்ந்துட்டு இருக்கானா? அப்போ இருக்கிற அந்த கணக்கெல்லாம் கரெக்டா? நீங்கள் ஃப்ளாப்பான ஒரு படத்துக்கு தானே வெற்றி விழா கொண்டாடுறீங்க.
ம். இல்ல இப்ப ஒரு ப்ரொடியூசர் இவ்ளோ வசூலே வரல. ஆனா வசூல் அதிகமா வந்திருக்குன்னு சொல்லிக்கிறார்ன்னா, அது என்ன காரணமா இருக்கும்? ஏன் மத்தவங்க அப்படின்னு இருக்கும்போது மத்த ப்ரொடியூசருங்களும் அடுத்து இந்த ப்ரொடியூசருக்கு எந்த இது
அதாவது ஒரு விஷயங்க திருப்பி திருப்பி என்னென்னா, இதில் எனக்கு நான் வந்து நஷ்டப்பட்டால் கூட நான் லாபம் வந்திருக்குன்னு ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ரீசன் என்னென்னா, ஃபஸ்ட் திங், அதாவது நான் நஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னா எனக்கு அடுத்த மூமெண்ட்டுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும்.
ஆ. ம்.
நான் இந்த படத்தில் நஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னா, இப்போ நான் விஜய் வச்சு படம் பண்ணேன் அப்படின்னா அடுத்தாப்புல எனக்கு ரஜினிகாந்த் டேட்டு கொடுப்பாரா? காசு இல்லாதவனுக்கு எவங்க டேட்டு கொடுப்பான்?
ம். ம்.
காசு இல்லாதவனுக்கு நான் சம்பாரிச்சேன்னு சொன்னால் தானே இவன் நல்லா வட்டி கொடுப்பான்னு சொல்லி எனக்கு ஃபினான்ஸ் கொடுப்பான் ஒருத்தன்.
அதனால ப்ரொடியூசருங்க இப்படி பேசிக்கிறாங்க. ம்.
சேட்டுங்க யாருக்கு ஃபினான்ஸ் கொடுப்பானுங்க? நகையை வைக்கிறவனுக்கு தானே காசு கொடுப்பானுங்க. எவன் கிட்ட காசு இருக்கா அவனுக்கு தானே காசு கொடுப்பானுங்க. காசு இல்லாத ஒருத்தன் எந்த நாய்க்காவது எந்த நாயாவது கொடுக்குமா?
நீங்கள் பயங்கரம் அதோட பின்னால் போய் யோசிங்க.
ம்.
ஒருத்தன் ஏன் இந்த பொய்யை சொல்கிறான்னா அந்த பொய்க்கு பின்னால் அவ்வளவு நம்பகத்தன்மையான விஷயம் நடக்க வைக்கணும்.
ம்.
அதனால தான் இவன் பொய் சொல்கிறான். இவன் என்ன பொய் சொல்லணுங்கிறது இவனுக்கு இந்த பொய்யெல்லாம் இவன் சொன்னாதான் அடுத்தாப்புல ஒரு ஹீரோ டேட்டு கொடுப்பான், அடுத்தாப்புல ஒரு ஃபினான்சியர் இது ஃபினான்ஸ் கொடுப்பான், அடுத்த கமிட்மெண்ட்டே அதை வச்சு தான் நடக்கும். அவன் சொல்கிற பொய்யை வச்சு தான் நடக்கும்.
ஓகே.
முன்னாடியெல்லாம் வந்து இப்போல்லாம் வந்து பொய்க்கு தாங்க வேல்யூ. நீங்கள் முன்னாடியெல்லாம் சினிமா இது ஆரம்ப காலத்துலேருந்தே இருந்தது.
ம்.
அதாவது படம்லாம் முன்னாடி எப்படின்னா ஒரு சாங்கை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் இந்த படம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படிம்பாங்க. ஒரு சின்னதாக ஒரு சாங்லேருந்து தான் தொடங்குவாங்க. நீங்கள் எல்லா படங்களுமே முன்னாடியெல்லாம் பாருங்களேன். இப்போல்லாம் அந்த கலாச்சாரமே முடிஞ்சிருச்சு. இந்த ஃபிலிமுங்கிற கேட்டகரி முடிஞ்சோடனே இப்போ என்னென்னா பொய்.
ம். ஓகே. இவ்வளோ வசூல், அவ்வளோ வசூல்.
ஆமாம், எவன் அதிகமாக அள்ளி விட்றானோ இவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க. ரூமில் உட்காந்து பேசுகிறப்ப, தலைவா உங்களுக்கு வந்து 300 கோடி ரூபா சம்பளம்னு பேசியிருக்கோம் தலைவா, வெளியில் யார் கேட்டாலும் சொல்லுங்கள் தலைவா.
ம். சொல்றேன். இத ஹீரோவும் மெயின்டெயின் பண்ணிப்பாங்களா?
ஆமாம், ஹீரோ மெயின்டைன் பண்ணுறானுங்களே.
ம். ம்.
ஆமாம், மெயின்டைன் பண்ணி ஆகணுங்கிற சூழ்நிலைக்கு இருக்குதே.
இல்ல சார். இப்ப விஜய் இந்த நேரத்துல என்ன டாக் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்
மாநாடு குறித்து கட்சி, கருத்தியல் இப்படி போயிட்டு இருக்கும்போது இவர மறுபடியும் ஏதாவது அவதூறு பரப்பணும்னு சொல்லி பண்ண வாய்ப்பு இருக்கா இந்த விவகாரத்துல?
நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் அவதூறு பரப்புறதுக்கு என்ன, உங்களை பெருமைப்படுத்துகிற விஷயம் தானே அப்படிங்கிறது மாதிரி நீங்கள் சம்பளம் வாங்குனீங்க, ரைட்டு.
ம். ஆ. ம்.
நீங்கள் அப்படி 200-300 கோடி ரூபா நான் சம்பளம் வாங்கியிருந்தேன்னா நீ மக்களுக்கு என்னெல்லாம் நொட்டியிருக்கணும்?
ம். ம்.
நீ இது வரைக்கும் ஏதாவது நொட்டியிருக்கியா? இல்லை, நீ தான் இல்லை, என்னத்தை பண்ணுவான்?
இல்ல இனிமேல் பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
இது வரைக்கும் பண்ணாதவன் இனிமேல் பண்ணுவானா?
ம்.
எந்த ஊரில்?
ம்.
அதெல்லாம் கிடையாதுங்க. இவங்க அதாவது உண்மையிலேயே சொல்லப்போனால் கோடிக்கணக்கான ரூபா வந்ததுன்னா உன்னை சுற்றி இருக்கிறவனுக்கு தனித்தனியாக வீடு கட்டி கொடுத்துருக்குமா? ஒவ்வொரு நீங்கள் நான் ஒவ்வொரு இந்த நடிகன் இல்லை, இவன் தான் இல்லை, விஜய் தான் இல்லை, நீங்கள் எந்த நடிகன்னு சொல்லுங்களேன், மாதம் அவங்க வீட்டில் வேலை பார்க்குற வாட்ச்மேனுக்கு 15,000 ரூபாய்க்கு மேலே இவங்க சம்பளம் கொடுக்குறாங்களான்னு பாருங்களேன்.
ம்.
ஏதாவது கல்யாணம் காட்சி வருதுன்னா அவங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு பாருங்க.
ம்.
இதெல்லாம் விடுங்க, மாதம் 1ஆம் தேதி சம்பளம் கொடுக்கணும்ல, 1ஆம் தேதி நீங்கள் சம்பளம் கொடுப்பீங்களாடா? உங்கள் வீட்டில் இருக்கிற வேலை பார்க்குற வாட்ச்மேனுக்கு 1ஆம் தேதி சம்பளம் கொடுப்பீங்களா? நீங்கள் ப்ரொடியூசர்ஸ், ஹீரோஸ், நான் எல்லாரையுமே சினிமா இண்டஸ்ட்ரியில் ஜெயிச்சு நிற்கிறாங்கல்ல, அவங்க அத்தனை பேர் அப்படி கொடுக்குறாங்களா? நான் அந்த அவங்கள்ட்டெல்லாம் நான் ஒவ்வொருத்தன் வீட்லேயும் போய் நம்ம வீட்டில் போய் இவங்கள பார்க்க முடியாது. ஆனால் இவங்கள்ட்ட அங்கே கேட்டில் நிற்கிறவங்கள்ட்டெல்லாம் நான் பழகியிருக்கேன், பார்த்துருக்கேன்.
ம்.
அவங்களோட கஷ்டத்துக்கு என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம அந்த வட்டத்திலேருந்து நம்ம வேடிக்கை பார்க்குறதுனால தெரியும்.
Okay sir. இப்ப ஒரு படம் தான் வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இந்த மாரி வசூலே ஆவாம. ஏன்னா இது எந்த அளவுக்கு அப்பட்டமா தெரியுதுன்னா, ஷாருக் கான் அவங்கலாம் நடிச்ச படமே அந்த அளவுக்கு ஆ.
பத்தான்லாம் வந்து அதாவது அதை தான் சொல்கிறேன், இவ்வளோ தேட்டர் கலெக்ஷன்ஸ் இருந்தும் அவனுங்களுக்கே இந்த வசூல் வரல.
ஆ. ம். ம்.
ஆனால் அந்த அளவுக்கு தேட்டரே கிடையாது உங்கள்கிட்ட.
ம்.
அவன் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி அவனுக்கு ஒர்க் அவுட் ஆகலைங்க, அந்த பட்ஜெட் வரலங்க.
அப்ப இவருக்கு எப்படி வந்து
அப்போ இவங்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் ரிலீஸ் பண்ணி என்ன இவங்க எங்கேருந்து கலெக்ட் பண்ணாங்க?
இல்ல சார்.
ஒருவேளை ஏலியன்ஸ் வந்து மேலேருந்து வந்து படம் பார்த்துட்டு போயிட்டாங்களா?
இல்லையே, கூலி இப்ப 400 கோடி நெருங்கிருச்சு.
புரியல நமக்கு.
அப்ப அது பொய்யா இருக்குமா?
பொய் தாங்க, எல்லா கம்யூனிட்டியும் பொய் தாங்க பேசுவான். எந்த கம்யூனிட்டியும் உண்மை பேச மாட்டான்.
ஆ. ஓகே.
எல்லாம் பணம் சம்பாரிச்சு வச்சவன் கௌரவத்துக்காக நான் பணக்காரன் அப்படிங்கிறதுக்கு பேசிக்கிட்டே இருப்பாங்க.
இது சினிமாக்காரங்க மட்டும் இப்படி செய்றாங்களா?
நீங்கள்
இல்ல மற்றபடி தொழிலதிபர்கள் இப்படி அவங்களும் இப்படி இருப்பாங்களா? நம்ம எப்படி எடுத்துக்கிறது? சினிமாக்காரங்க தான் இப்படி சம்பளமே இவ்வளோ வாங்காம இவ்வளோ கோடி வாங்குறோன்றத பெருமைக்காக பண்ணிப்பாங்களா?
எல்லாம் பெருமைக்கு பீத்துமாயிங்க. இவங்க வந்து நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க. நம்ம இப்போ நம்மளே கூட எடுத்துக்கிட்டோம்னா, எப்பா இது அமீர் கான் பால்மன் சட்டை போடுறாருப்பா, நம்மளும் பால்மன் சட்டை போடலாம்னு கண்டிப்பாக நம்ம போய் 300 ரூபாய்க்கு சட்டை வாங்கி பால்மன் சட்டை போட்டுப்போம்.
ஆ.
ஆனால் பால்மனோட அந்த டிஷர்ட் ரேட் எவ்வளோ தெரியுமா? 3 லட்ச ரூபா இருக்கும்.
ம்.
இந்த 3 லட்ச ரூபாயை வந்து பணக்காரன் எப்படி தெரியுமா வாங்குவான்? டிஸ்கவுண்ட்டில் வாங்குவான்.
ம்.
எந்த டைமில் டிஸ்கவுண்ட்னு சொல்லிட்டு அந்த டைமில் வாங்குவான். அங்கேயும் போய் புரியுதா இவங்க எந்த அளவுக்கு கேவலமானவனுங்க?
நல்லா சம்பாரிச்சாலுமே வந்து
நல்லா சம்பாரிச்சாலுமே அவனுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கணும்.
ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் நீங்கள் நினைக்கிறது மாதிரிலாம் கிடையாது. இங்கே எல்லாருமே கம்யூனிட்டிங்க எல்லாருமே பிச்சைக்கார பையன் தான்.
ம்.
ஆமாம், அந்தந்த தராதரத்துக்கு தகுந்தது மாதிரி அது அது பிச்சை எடுக்குது.
இப்ப எல்லா படமும் இதே மாரி தான் இருக்குன்ற சந்தேகம் இப்ப வந்துருச்சுல்ல சார், இந்த மாரி இதுல வந்தவுனே.
இதாங்க உண்மை.
ஆ.
இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது.
வெளிய வருது.
இப்போ நான் சொல்கிறேன், நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், டே தேட்டரே இங்கே இல்லைடா, ஆனால் இவங்க இப்படி கலெக்ஷன் காட்டுறானுங்களாடா அப்படின்னு.
ம்.
ஒரு படம் எடுக்கிறதுக்குன்னு செலவு பெருசாக கிடையாது. இப்போல்லாம் 10 லட்ச ரூபாயில படம் எடுத்து ரிலீஸ் பண்ணவன் நான். 10 லட்ச ரூபாங்கள டே நைட்டுங்கிற படம் 10 லட்ச ரூபாய்க்கு எடுத்து அதை தேட்ரிக்கல்ல ரிலீஸ் பண்ணவன்.
ம். ம்.
ஸோ 10 லட்ச ரூபாயிலும் படம் எடுக்க முடியும்.
ம்.
புரியுதுங்களா? இங்கே படம் எடுக்கிறதுக்கு கூட செலவாகிறது கிடையாது.
ஆ.
எந்த விதத்துலையுமே செலவுங்கிறதே கிடையாதுங்க. அது இப்போ இருக்கிற டெக்னாலஜி இருக்கு இல்லையா? இப்போ இருக்கிற முன்னாடியாவது ஒரு கார் போய் மோதி ஒரு போய் கீழே விழுவணும்னா அந்த விஷயத்தெல்லாம் செய்யணும்.
ம்.
இப்போ அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ எந்த ஒரு செலவுமே கிடையாது.
கிராபிக்ஸ்ன்னு இருக்கு.
எல்லாமே அந்த கிராஃபிக்ஸை தயாரிக்கிறவங்களுக்கு நாங்கள் எத்தனை கோடி ரூபா நீ கொடுத்த? நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எங்கடா நீங்கள் வாங்குற காசை எங்கடா வச்சுருக்கீங்க?
ம்.
அதை எவனாவது சொல்கிறானா? சொத்து கணக்குன்னு நம்ம போய் எடுக்கணும். இவங்க வாங்குற காசுக்கு சொத்து கணக்கு போட்டாவே அரசியல்வாதிகளோட பெரிய பணக்காரங்க இவங்க தான் இருக்கணும், சினிமாக்காரன் தான் இருக்கணும்.
ஓகே. சினிமாக்காரங்க தான்.
ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, இவ்வளவு சம்பாதிக்கணும் சினிமாவில், இத்தனை வருஷம் சம்பாதிக்கணும், இத்தனை வருஷமாக இத்தனை ப்ரொடியூசர் இருந்திருக்கானுங்களே, எந்தையாவது ஒரு ப்ரொடியூசர் சொல்லுங்கள் கை நீட்டி அப்படியே ஸ்டாண்ட் பேக்காக. ஒரு ஏம் எத்தனை இப்போ இண்டஸ்ட்ரியில் இருக்காரா? ஒரு ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் இண்டஸ்ட்ரியில் என்ன இருக்காங்களா? அவங்களாம் பண்ணாத செலவா?
ம்.
இதே மாதிரி தானே இப்போ இவங்க கோடிக்கணக்கு சொன்னது மாதிரி அவங்க அந்த நேரத்தில் கோடிக்கணக்கு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அதானே உண்மை. எல்லாமே பொய், ஃப்ராடு, எல்லாம் முழுக்க முழுக்க எல்லாமே வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, அதாவது அதாவது வார்த்தையே கிடையாது இவங்கள எதை சொல்லி நம்ம.
புரியுது.
ரெண்டாவது, நம்ம படம் பார்க்குற பைத்தியக்கார மக்கள் இருக்க, அதை படமாகவும் பார்க்கறது கிடையாது.
ம்.
இந்த இப்போ கூட ஒரு கூட்டம் நடந்ததுக்கு, இந்த விஜய் மாநாடு நடத்துனான்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த பைத்தியக்கார கூட்டங்கிறது நம்மளை பைத்தியமாகவே ஆக்கிட்டாங்க. நம்மளை வந்து பைத்தியமாக்கி நம்மளை வச்சுருக்காங்க. நம்மளை அந்த பைத்தியமும் நம்ம பைத்தியம் தெரியாது இல்லைங்கிறத நமக்கு தெரியல. ஆமாம், அதே உணராமல் இருக்கிறோம்.
அதே உணராம இருக்கிறாங்க.
இங்கே கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிறவனுக்கு தான் வைத்தியம் பண்ணணும்னு இல்லை, இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே வைத்தியம் பண்ணணும். சீரியஸாக வைத்தியம் பண்ணால் மட்டும்தான் நம்ம எல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களாக நம்மளை வச்சுருக்காங்க இவங்க எல்லாம். இன்றைக்கி இவங்க வேறு அரசியலுக்கு வந்து நடத்தி போய் முழு நேரம் பைத்தியமாக போகிறாங்க. இப்போ பார்ட் டைமில் நம்ம பைத்தியமாக சுற்றிட்டு இருக்கோம், முழு நேரமாக நம்மளை பைத்தியமாகிறதுக்கு தான் இந்த வேலையை நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இவங்க எம்ஜிஆர் காலத்தில் எம்ஜிஆர் வந்து செட்டுக்குள்ளார இருக்கிற படத்தை வெளியில் கொண்டு போனோன்னுமே அவர் எம்ஜிஆர் சொன்னது, செட்டை விட்டு வெளியில் போயிட்டீங்கடா, நம்ம செய்கிற டூப்பு போடுற மேட்டர்லாம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை மதிக்க மாட்டான்னு சொன்னது.
திரைத்துறை. ம்.
அதெல்லாம் வெரி பிகினிங்கில் சொன்னது வார்த்தைகள் இது.
ஓகே.
எப்போ சினிமா வந்து செட்டை விட்டு வெளியில் போச்சோ அப்போ நடிகன் மேலே மதிப்பு இருக்காதுன்னு போச்சு.
ம்.
ஆனால் அந்த கம்யூனிட்டி அந்த ஆள் சொன்ன அதெல்லாம் என்ன சொல்கிறது, ஒரு கல்லில் வந்து பொறிக்கக்கூடிய வார்த்தைகள் அது. ஆனால் இந்த பைத்தியம், இந்த கம்யூனிட்டி இன்னும் நம்ம பைத்தியமாக இருக்கிறதுனால தான் இவங்களை என்ன ஒரு ராஜாவே பார்த்துட்டு இருக்கோம். ஆமாம், இவங்க ராஜா வேஷம் போட்ட இன்னும் எதுவும் வார்த்தை வரல.
ம்.
ஆமாம், ஆனால் நம்ம ராஜாவாகவே இவங்களை பார்க்குறோம்.
பார்க்கலாம். ஓகே சார்.
அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? ஆமாம், பொய் இல்லாமல் சினிமா கிடையாதுங்க. ஆமாம், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இங்கே ஹரிச்சந்திரனே ப்ரொடியூசர் ஆனாலும் ஆமாம் பொய் சொல்லி தான் ஆகணும்.
ம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சொல்ல முடியாது.